வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஒரு ரெமடி. இந்த ரெமடி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி பல பேருக்கு வந்து முடியோடைய அடர்த்தி குறைஞ்சிக்கிட்டே போகுது. முடி நல்லா எனக்கு வந்து ஒரு நல்ல டென்சிட்டியாக இருந்துச்சு, நல்லா அடர்த்தியாக இருந்துச்சு. இப்போ அது மெலிஞ்சிக்கிட்டே போகுது. போக போக முடியோடைய கலரும் ப்ரௌனிஸ்ட் ஆகுது, அதாவது ஒரு மாதிரி செம்பட்டை ஆகுது, முடி மெலிஞ்சிக்கிட்டே போகுது, அடர்த்தி இல்லாமல் போகுது அப்படின்றவங்களுக்கு இந்த ரெமடி ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். இது வந்து நீங்கள் எடுத்துக்கிட்ட 11 நாள், தினமும் ஒரு நாள், தினமும் ஒரு முறை எடுத்துக்கிட்டால் போதும். 11 நாள்லேயே உங்களுக்கு அந்த முடியோடைய மாற்றம் ஏற்படுறதை நீங்கள் பார்க்கலாம். 30 நாள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டால் போதும். ஆண் பெண் பெரியவங்க யார் வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி 40 வயதுக்கு கீழே இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ரெமெடி வந்து எடுத்துக்கும் போது முடி நல்லா கொஞ்சம் கருமையாகிறத நீங்கள் பார்க்கலாம். 40 வயதுக்கு மேலே இயல்பாகவே முடி வெண்மையாகும், அதை வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. பட் அடர்த்தி ஆகிறத நீங்கள் உணரலாம். சரி, இப்போ இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதுக்கு தேவையானது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேங்காய் பால். ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கணும். சுத்தமான நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பாலாக. அந்த தேங்காய் பாலோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை அந்த இலை மட்டும் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிடணும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு மிக்சியில் போட்டு கொஞ்சோண்டு இந்த தண்ணி ஊற்றலாம், இல்லாட்டினா இந்த தேங்காய் பாலையே ஊற்றி நல்லா அரைச்சிட்டு அதை வந்து இந்த தேங்காய் பாலோட முழுமையாக வந்து என்ன செய்யணும், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கோங்க. இல்லாட்டினா எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். சாப்பாட்டுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை எடுத்துக்கும் போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதோட என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லாட்டினா வாரத்தில் 3 நாள். அந்த 3 நாள் நீங்கள் என்ன செய்யணுன்னாக்கா, ஒரு ஒரு நெல்லிக்காய், இல்லை வாரத்தில் ஒரு நாள் நெல்லிக்காய் ஜூஸ், ஒரு 5 நெல்லிக்காய், நல்ல பெரிய நெல்லிக்காயை வந்து எடுத்து அதனுடைய கொட்டையை நீக்கிட்டு அதை ஜூஸ் போட்டு குடிக்கணும். இதை தொடர்ந்து நீங்கள் ஒரு மாத காலம் எடுத்துக்கிட்டு வரும்போது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட எடுத்துக்கலாம், இல்லை டெய்லியும் கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது டைமிங் சூட்டபுள் ஆகுதோ எடுத்துக்கோங்க. எடுத்துக்கும் போது நம்ம சொன்ன இந்த பிரச்சனைகள், அதாவது செம்பட்டை முடியாக இருக்கிறது கருமையாக மாறும். அது மட்டும் இல்லாமல் முடி அடர்த்தியாக வளரும். முடி அடர்த்தியாக வளர்றதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ரொம்ப நல்லா ரிசல்ட் கிடைக்கும். யார் வேணாலும் இதை எடுத்துக்கலாம், முயற்சி பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா ரிசல்ட் கிடைக்கும். 40 வயதுக்கு கீழே இருக்கக்கூடியவங்களுக்கு வெள்ளை முடி கருமையாக மாறுறதையும் நீங்கள் கண் கூட பார்க்கலாம். நல்ல ஒரு பலன் கொடுத்துருக்கு. முயற்சி பண்ணி பாருங்கள். வணக்கம்.